தற்போது ஒரு அண்மை செய்தி. CHENNAIயில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 400 உயர்ந்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவர செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தொடர்ச்சியாக தங்கம் விலை மாற்றம் கண்டு வருகிறது. இன்றைய விலை நிலவரம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். தங்கத்தின் விலை என்பது தொடர்ச்சியாக ஏற்றத்தை சந்தித்து வரக்கூடிய நிலையில் நகை பிரியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்று ஒரே நாளில் சவரனுக்கு 400 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் 63,520 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு கிராம் தங்கத்தை பொறுத்தவரையில் 7,940 ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் 63,520 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த 2 நாட்களாக தங்கத்தின் விலை சரிவை சந்தித்த நிலையில் இன்று ஒரே நாளில் சவரனுக்கு 400 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. தங்கத்தின் விலை என்பது மேலும் உயரும் என்பதே வியாபாரிகளின் கருத்தாக முன்வைக்கப்படுகிறது. அதே போன்று வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாக உயர்ந்து வருகிறது. ஒரு கிராம் வெள்ளியை பொறுத்தவரையில் 108 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் கூட வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக முகூர்த்த நாட்கள் வரக்கூடிய நிலையில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை என்பது தொடர்ச்சியாக உயர்ந்து வருவது நகை பிரியர்கள் மற்றும் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.